இப்படி செய்தால் வேலை வாய்ப்பு உறுதி. 12 வாரங்கள் தொடர்ச்சியாக செய்தால் வேலை வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. விநாயகர் தேவனுக்கு கற்பூரவள்ளி இலை என்பது மிகவும் பசியமானது என்று நம்பப்படுகிறது. இந்த இலை விநாயகரின் சக்தியை கொண்டு இருப்பதாக புராணங்களில் கூட கூறப்படுகிறது. எளிய வழிபாட்டு முறைதான். நிச்சயம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒவ்வொரு புதன்கிழமையும் 5 கற்பூரவள்ளி இலைகளை மாலையாக கோர்க்க வேண்டும். அந்த மாலையை பிள்ளையாருக்கு சாற்றி பூரண மனோபாவத்துடன் வழிபட வேண்டும். இதனை 12 வாரங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். கடைசி வாரத்தில் விநாயகருக்கு சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து உங்களது விருப்பத்தை சொல்லி பூஜையை முடிக்க வேண்டும். இதை செய்தால் விரைவில் உங்கள் வேலை வாய்ப்பு அல்லது முயற்சி வெற்றி பெறும். இன்னொன்றும் தெரிந்து கொள்ளுங்கள், வேலை கிடைக்க அனுமனையும் முருகப்பெருமானையும் வணங்குவது ஒரு சிறந்த பரிகாரம். அனுமனை வழிபடுவது குறிப்பாக 27 நாட்களுக்கு அவரை சுற்றி வந்து வழிபட வேண்டும். விருப்பமான வேலையை பெற உதவும். நிச்சயமாக அரசு வேலை கிடைப்பதற்கும் உதவியாக இருக்கும். முருகப்பெருமானை வணங்குவதும் வேலையில் முன்னேற்றத்தையும் தடைகளை நீக்க உதவுவதுமாக நம்பப்படுகிறது. அருகில் உள்ள அனுமன் கோவிலுக்கு சென்று தொடர்ந்து 27 நாட்களுக்கு கோவிலை வலம் வந்து வழிபடுவது நல்லது. இந்த தெய்வங்களை விடாப்பிடியான பக்தியோடு மன தூய்மையோடு வழிபடுவது விரைவில் வேண்டுதல்களை நிறைவேற்றும். வேலை பெறுவதில் உள்ள தடைகளை நீக்கவும் நல்ல வேலையை பெறவும் நிறைய ஆன்மீக பரிகாரங்கள் பரிந்துரைக்கப்படுகிறது. குறிப்பாக ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகளும் வேலை கிடைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அதற்கேற்ற பரிகாரங்களும் செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த 12 வாரங்கள் விநாயகருக்கு வழிபடுவதும் 27 நாட்கள் அனுமனுக்கு வழிபடுவதும் முருகப்பெருமானை நம்பிக்கையோடு வழிபடுவதும் மிக மிக சிறப்பு. நிச்சயம் வேலை வாய்ப்பு உறுதி.